Salem bus வந்து இப்போ ஜஸ்ட் அவங்க அத்திப்பள்ளியில் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. பஸ்ஸை வந்து கரெக்டாக தான் லெஃப்டில் போயிருக்காங்க. கரெக்டாக ஃப்ளைஓவர் ஒட்டியே போயிருக்காரு. ஈச்சர் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு டயர் வெடிஞ்சிருச்சு. வெடிஞ்சு ஃபுல்லாக அப்படியே லெஃப்டில் இழுத்துட்டே போயிட்டுக்குது வண்டி. பஸ்ஸு பஸ்ஸை போய் அடித்து பஸ்ஸு அப்படியே. ஆனால் எந்த சேதாரமும் இல்லை. லைட்டாக கண்ணாடியெல்லாம் உடஞ்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது யாரும் தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா டயரு வெடிச்சதுனால அது வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எந்த உயிர் சேதம் இல்லைங்க. கரெக்டாக நல்லபடியாக அப்படியே போய் ஜஸ்ட்டு உடஞ்சிருக்கு கண்ணாடி. ஆனால் எந்த சேதாரம் இல்லை. இப்போ தான் ஜஸ்ட் நான் கரெக்டாக அத்திப்பள்ளி டோல்கேட்லேயே கொஞ்சம் மேலே ஃப்ளைஓவர் மேலே. ஸோ டயரு வெடிஞ்சிருக்கு பாருங்க, எவ்வளோ ஒட்டி போய் அடிச்சிருக்கு. இது ஈச்சரு தான். ஈச்சர் தான் வந்து ஈச்சர் வந்து சென்டரில் வந்திருக்காங்க பாயிண்ட்டு. அந்த பிரேக் அவங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சிருக்கிறாங்க. அது நிற்காம இழுத்துட்டே வந்துருக்கு. அந்த கோடு மார்க் கூட உங்களுக்கு தெரியும் பாருங்க, கருப்பா அப்படியே அதை பாருங்க. சென்டர் பாயிண்ட் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. பட் அப்படியே டயர் இழுத்துட்டே வந்திருக்குது ஒன் சைடா. கரெக்டாக லெஃப்ட் சைடு டயர் தான் வெடிஞ்சிருக்கு. லெஃப்ட்லேயே இழுத்துட்டு வந்திருக்குது. பேக் டயர் டபுள் டயர்ல ஒரு டயர் காலி. அது வெயிட்டு தாங்க முடியாமல் டோட்டலாக லெஃப்ட்டுக்கே இழுத்துட்டு வந்து பஸ்ஸு லெஃப்டில் தான் போயிருக்கு. லெஃப்டில் கொண்டு வந்து சாத்திட்டாரு. ஸோ இது யாருமாலையும் தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது டயர் வெடிச்சதுனால ஒன்றும் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க, கேர்ஃபுல்லாக போங்க. எல்லா டிரைவர்ஸுக்கும் ஒரு கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க பொறுமையாக. பாருங்க, இந்த டயர் தான் வெடிஞ்சிருக்கு பாருங்க. ஆனால் ரெண்டு டயருமே காலி. ஒரு டயர் வெடிஞ்சிருந்தா சுமாராக இருந்திருக்கும். ரெண்டுமே காலியானதுனால தான் இழுத்துட்டே போயிருக்குது. அப்படியே சுத்தமாக கிழிஞ்சிருச்சு டயர். ஜஸ்ட் நான் இப்போ தான் கரெக்டாக ஒரு மணி ஒரு மணி இன்னைக்கு ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு two date two eight two thousand twenty four கரெக்டாக ஒன் ஓ கிளாக் அத்திப்பள்ளியில் ஜஸ்ட் now accident.